கழக காவல் தெய்வங்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க 24வது வாரமாக கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் G Ravikumar அவர்களின் ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் LIC T Jayachandran, வட்டக்கழக செயலாளர்கள் P Dakshinamoorthy, R Kamesh, ATA Satish ஆகியோரின் முன்னிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைகளையும் 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரசுரங்களாக சேப்பாக்கம் பகுதியில் உள்ள சிந்தாதிரிப்பேட்டை, சாமி நாயக்கன் தெரு, ஐயா முதலி தெரு, சாமி பண்டாரம் தெரு, அக்ரஹாரம் தெரு, கலவை செட்டி தெரு, வெங்கடேச கிராமணி தெரு, வேதகிரி மேஸ்திரி தெரு, அருணாச்சல நாயக்கன் தெரு, உலகப்ப தெரு வழியாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் G Ravikumar அவர்களின் ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் LIC D Jayachandran, வட்டக்கழக செயலாளர்கள் P Dakshinamoorthy, R Kamesh, ATA Satish ஆகியோரின் முன்னிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்கள் சேப்பாக்கம் பகுதியில் உள்ள சிந்தாதிரிப்பேட்டையில் சுவாமி நாயக்கன் தெரு, ஐயா முதலி தெரு, சாமி பண்டாரம் தெரு, அக்ரஹாரம் தெரு, கலவை செட்டி தெரு, வெங்கடேச கிராமணி தெரு, வேதகிரி மேஸ்திரி தெரு, அருணாச்சல நாயக்கன் தெரு, உலகப்பா தெரு வழியாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அதனை சுற்றியுள்ள அனைத்து சாலைகளிலும் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களையும் வியாபாரிகளையும் சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைகளையும் திமுக அரசின் வேதனைகளையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவருமாகிய திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் திருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தெருமுனை திணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்களை வழங்க அறிவுறுத்தியதன் அடிப்படையில் 24 வாரங்களாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தெருமுனை பிரச்சாரங்களில் மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் அம்மா பேரவையினுடைய மாநில துணைச் செயலாளர் SV Krishnan, வர்த்தக பிரிவினுடைய மாநில துணைச் செயலாளர் ஜி சங்கர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதி கழக செயலாளர் we Murugan, PV Srinivasan மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் ஜெயந்தி ரவிச்சந்திரன், KEM Tamim Ansari, மாவட்ட அம்மா பேரவை நிர்வாகிகள் அப்பா என்கின்ற டி விஜயகுமார், வட்டக்கழக செயலாளர்கள் NM Sadiq Basha, S Karthikeyan, R Ramadoss, C S Anandan, G Chandrababu, A V Selvakannan, Janarthanan, Ranjith, Kalyan, V Manoj, S Rajan என்கின்ற ஸ்டீபன், கே இளையராஜா, டில்லி பாபு, ராஜாராம், பாலகுமார், 62 மத்திய வட்டக்கழக நிர்வாகிகள் auto Govindaswamy, Gautami, Sundari, Vicky, Damu, Krishna, K R Chandran, Thiyagarajan, Varun, Richie Vela, Madhavakumar, 62 தெற்கு வட்ட நிர்வாகிகள் N Pushparaj, P Gomathi, Bhaskar, S A Amudha, M C Munishkumar, P Madhavakumar, M Srinivasan, S Santhanakrishnan, 62வது வடக்கு வட்ட கழக நிர்வாகிகள் அன்பு, கலைச்செல்வி, கண்ணன், தீனன், ராஜேந்திரன், மூர்த்தி, EB மோகன், ஓசானா கண்ணன் என்கின்ற மணிகண்டன், வழக்கறிஞர் விஜயபாஸ்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவர்களோடு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய முன்னோடிகளும் கழக செயல் வீரர்களும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு திருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தொடர்ந்து 24வது வாரமாக புரட்சித் தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய திருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.